வெளிநாட்டுல கரண்ட் வெட்டினா.
What to do today is very bad. Hi Dad, hi. Today power cut. No, no, no current. Oh, very bad news. <laughs> Okay, you call electricity board. Ask after which time come to current. Okay? Okay, Dad. Okay, okay, okay. See you, bye.
எங்கட நாட்டுல கரண்ட் வெட்டினா.
வெற்றியுள்ள மனிதன் எல்லாம் வெற்றி காண்பதில்லை. வெற்றி பெற்ற மனிதன் எல்லாம் புத்திசாலி இல்லை, புத்திசாலி இல்லை. வாப்பா, மாற சீன் உண்டு வாப்பா. அந்த கரண்ட் இல்லை, கரண்ட்டை வெட்டி, கரண்ட் இல்லை. அப்படியா? டக்குன்னு போய் இது பாரு, டிப் சுவிட்ச் ஆஃப் ஆகியன்னு சொல்லி பாரு, டிப் சுவிட்ச் ஆஃப் ஆகியன்னு சொல்லி பாரு. டிப் சுவிட்ச் போட்டு தான் நீங்கள் ஒன்றும் ஆஃப் ஆகல, எல்லாம் வேலை, சாமான் வேலை, எல்லாம் வேலை. ஆஃப் ஆகல. அப்போ அடுத்த வீட்டில் கீழே, அடுத்த வீட்டில் கீழே கரண்ட் கானு கீழே, அடுத்த வீட்டில் கீழே கரண்ட் கானு. இந்த பரீர தாத்தா, பரீர தாத்தா, சுபேர் நானா.
ஓ மகேன்,
இந்த கரண்ட் இருக்குதா வீட்டில்?
எங்க வீட்லயும் கரண்ட் இல்லை, எங்க வீட்லயும் கரண்ட்
இல்லை. இல்லையா? கரண்ட் இல்லையா? அடுத்து அப்போ எங்கட உம்மட வீட்டுக்கு கால் பண்ணி, உம்மட வீட்டுக்கு கால் பண்ணி கரண்ட் கானு. ஹலோ உம்முமா, வீட்டில் கரண்ட் இருக்கா உம்முமா? சரி உம்முமா, சரி சரி. அங்கேயும் இல்லையா? அப்பா நிம்மதி, ஒரு இடத்துலையும் கரண்ட் இல்லாட்டி எங்கள் வீட்லேயும் கரண்ட் இல்லை. சரி, என்ன பலாயிடா இது வேலை நேலிந்து சரி ஒன்று பிளான் பண்ணி கொண்டு நீங்கள் குழந்தை கரண்ட் நாட தோஷத்தை வெட்டியார்கள். பேசி வேலை எத்தனை ஜாதி வேலை பாழாகுடா மனுஷனுக்கு, எத்தனை ஜாதி வேலை பாழாகு. வேலை உங்களுக்கு எந்த பாப்பா வேலை பாழாகு? இது அப்படியே சொல்லி இந்த கரண்ட் போனாங்க மனுஷனுக்கு வேலை பாழாகுடா. அதுக்கு தான் சரி, எனக்கு இல்லை மனுஷன் வேலை பாழான்னு சொல்லி நாங்கள் என்ன நிற்கிது சும்மா வேலை பாழாகுமா? எத்தனை வரைக்கும் வரும்போது ஏ டேட்டுகள் அப்படி ஒன்று செல்லல. இது வேறு டைப்புக்கு அந்த நகரசபாவையால் ஸ்பீக்கரில் போட்டு இன்றைக்கு கரண்ட் வெட்டு அப்படி சொல்லி செல்லியே. இல்லை, அப்படி ஒன்றும் செல்லிக்கொண்டு போகல. வேறு நாளைக்கு அப்படி செல்லியேனா அப்படி ஒன்றும் செல்லிக்க போகிறோமா ஏன்னா எனக்கு கேட்கல. செல்லிக்கம் போனோம் தெரியும், கேட்கல. திடீரென்று மாதிரி தான் வெட்டிக்கோ. ஓட அந்த போன் தோஷத்துக்கால மெசேஜ் ஒன்று வரலையா கரண்ட் வெட்டுன்னு சொல்லி? பொண்ணுகளுக்கு அப்படி மெசேஜ் வாரல்லே, கரண்ட் வெட்டுன்னு மெசேஜில் வார, அப்படி மெசேஜில் வாரல்லே. வந்தீக்கு நீ பார்த்து இல்லையா? வந்தீக்கு நீ பார்த்து அதுகளை பார்க்கல, எங்கேயாலும் போகிற தோஷத்துகளே பார்க்கு. அதே இதே டான்ஸே டிக்டாக்கும் அதுவும் இதுவும் பெரிய கூத்துகளே பார்க்கு. தேவையான மெசேஜில் பார்த்து நேரத்தோட எங்களுக்கு செல்ல தெரியும். கரண்ட் வெட்டின்னு பாவம்னு சொல்லி மெசேஜை கொடுக்க போனால் அவர் எங்கட வேலி பாஞ்சு புள்ளு. ஐயோ எங்களுக்கு அடிக்கணும் செருப்பால். மயன், அந்த நீ எந்த அந்த பொட்டி ஒன்று மாறி ஒன்று கையில் வச்சுக்கொண்டு நின்றே. பொட்டி துண்டு மாறி உண்டு அது என்ன? இது பேங்க் அடி இல்லையாது பேங்க்கா விலங்கல்ல. அந்த power bank, power bank, power bank அதை கொஞ்சம் தாவேடா. என் ஃபோனில் கொஞ்சம் சார்ஜ் இறங்கி கொண்டு வருது, அதை கொஞ்சம் அடிச்சு கொஞ்சம் சார்ஜ் ஆகி கொடுத்து கரண்ட்டும் இல்லையே தோஷம். பவர் பேங்க் உங்களுக்கு பவர் பேங்க்கே. நான் பவர் பேங்க் வாங்கி கொண்டு வந்த புதுசியில் நீங்கள் எந்த எனக்கு சென்னு எந்த சென்னுண்ணா நினைவில்லை. யோசனை பண்ணி பாருங்க நல்லா வாப்பா, நீங்கள் யோசனை பண்ணி பாருங்க நல்லா. இது எந்த இது கையில் பொட்டி துண்டு ஒன்று மாய் ஒன்றை கையில் வச்சு கொண்டிக்க இந்த பையனை மெந்தேன் கூத்து கூத்தாட போகிறேன். நீ எந்த இதை கையிலேக்கு?
இதுதான் பாப்பா, இது பவர் பேங்க். பவர் பேங்க்னு சொல்லி இதுக்கு தான்.
பவர் பேங்க், அடே, கொமர்ஷியல் பேங்க், செலான் பேங்க், BOC bank கேள்விப்பட்டு. இது என்ன பவர் பேங்க்? இது சல்லி போட இயலுமா? சல்லி சேர்க்க இயலுமா இதுல?
இது இந்த ஃபோனில் சார்ஜ் அடிக்கிறாங்க, இதுக்கு கேபிள் அடிச்சு கரண்ட் கொண்டு அடிக்க தெரியல. இது கேபிள் அடிச்சு ஃபோனை வந்து இந்த கேபிளை வந்து ஃபோனுக்கு அடிச்சா ஃபோன் சார்ஜ் ஆகுது.
அடே, சார்ஜ் அடிக்க தானேடா வீட்டில் கரண்ட் இருக்குது. 24 மணி நேரம் கரண்ட் இருக்குது. உனக்கு சார்ஜர் ஒன்று தாரே ஃபோனுக்கு. அதை குத்தி, ஃபோனை குத்தி சார்ஜ் அடியேடா. இனிமேல் தேண்டா இது வாங்கி கொண்டு நிற்க? ஆ? உங்களுக்கு தேவையா இதெல்லாம்? சும்மா சல்லியெல்லாம் மணியமாக்கு, அங்கே வேலை வெட்டியெல்லாம் நிறைஞ்சு வீட்டில். இவனை பவர் பேங்க்கும் அந்த பேங்க்கும் தேவையில்லாத இல்லை. கரண்ட் அடிச்சு சார்ஜ் அடிச்சு ஃபோனை பாரு. சார்ஜ் இல்லாட்டி இனிமேல் கேண்டா இனம் கொண்டு வாங்க. சும்மா அநியாயத்தில் சல்லி செலவழிச்சு செலவழிச்சு. மூளைகட்ட வேலை செய்யாது, மூளைகட்ட வேலை செய்யாது. மூளை யோசனை பண்ணி செய். பவர் பேங்க்கும் அந்த பேங்க்கும் இந்த பேங்க்கும் தேவையில்லாத வேலையில செஞ்சு இது போகிற ஹாப்புடாதே எனக்கு அந்த மாதிரி பேங்க்கும் அதுவும் இதுவும் வாங்கி அநியாயத்தில் சல்லி செலவழிக்கிறதுக்கு விளங்கினா? சரிடா, அன் டைம்ல இனி அப்படி எல்லாம் சொல்லி கொஞ்சம் கோவம் பேத்தோடுகளுக்கு ஏசியே தான். எந்த
நல்லா பட்டரை பூசியார், நல்லா பட்டரை பூசியார்.
இறக்கத்துக்கேடா, எல்லாம் செல்லு, இறக்கத்துக்கே உனக்கு செல்லுடா. ஆ? வேற மனசிலேயே கோவம் கசட்டு இல்லைடா, உன்னை சல்லி செலவழியும்னு சொல்லி அப்படி சொல்லி இப்போ சரி, நீ கொஞ்சம் தாவே, அது பல விஷயத்துல மனசில வச்சுக்கோ நிற்காம கொஞ்சம் தாவேடா, சார்ஜ் அடிச்சு கொஞ்சம் ஃபோனில் நாட்டு நடப்புல கொஞ்சம் பார்க்கறதுக்கு நீ பல செல்ல விட்டாய் கொண்டு நிற்கியாய் நீ. <laughs> மாயன், மாயன், நீங்க பாரு. அரிசி இல்லை, தேங்காய் இல்லை, உப்பு இல்லை, இப்ப கரண்ட் இல்லை, எல்லாம் லே, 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 லே.
எல்லாம் லே, லே, லேன்னு சொன்னதுக்கு இப்பீக்கிய லே தான் உங்களுக்கு விளங்கு. முந்தி இந்த லே உங்களுக்கு விளங்கலையா? முந்தி இந்த லே.
ஐந்து.
சிங்களே, தெமலே, மரக்கலே என்று சொல்லி சொல்லி ஃபேஸ்புக்லே, அதிலே, இதிலே, ரோட்லே, நாட்டிலே, டிஷர்ட்லே, டிவிலே, இந்த எல்லாம் லே, லே என்று அடிச்சு கொண்டு எங்களை எல்லாம் பிரிக்க பார்த்த அந்த லே, அந்த லே நினைவில்லையா? இப்போ அதொன்றும் இல்லை. ஆனாதுடா, இப்போ கரண்ட் இல்லாட்டி எல்லாரும் இருட்டிலே. சூரியன் மறைஞ்சா எல்லாம் இருட்டிலே தான்.
மகேன், இந்த கரண்ட் இல்லைடா இன்றைக்கு. எத்தேண்டா அது வந்து நேரத்தோட கரண்ட் போறேன்னு செல்லவும் இல்லை. இல்லை, நாட்டுக்கே, முழு நாட்டுக்குமே கரண்ட் இல்லையா வேடா? சுபேர் நான் சொன்னேன், எங்களுக்கு மட்டும் இல்லை, முழு நாட்டுக்கே கரண்ட் இல்லையா? எந்த காரணம் கரண்ட் போறதுக்கு?
பாருங்களே, ஒரு டிரான்ஸ்ஃபார்மர் அப்செட் ஆயினோடனே ஸ்ரீலங்கா ஃபுல்லாவே கரண்ட் இல்லா போறேன்னு சொல்லுங்க. எங்களோட எலக்ட்ரிக் சிஸ்டத்தை பாருங்கள், 72 வருஷமா எங்களோட நாட்டு எலக்ட்ரிக் சிஸ்டத்தை ஒரு டிரான்ஸ்ஃபார்மர் போனோடனே முழு நாட்டிலேயே எல்லாருக்குமே கரண்ட் இல்லை. இந்த குரங்கு பட்டன்னு தான் செல்லுங்க.
குரங்கா? இது எந்தேண்டா, எந்தே பார்த்தாலும் குரங்கு குரங்குன்னு, தேங்கில்லா போனாலும் குரங்குன்னு. ஆ? இந்த குரங்குக்கு பேச மாட்டா, இந்த மனுஷனுக்கு வழக்கு போடுடா. குரங்குக்கு பேச மாட்டா, மனுஷனுக்கு வழக்கு போடு.
ஆயனா, ஆயனா.
பாவம், வாயில்லாத ஜீவனை பிடிச்சு கொண்டு நீ அதுவும் இதுவும் குரங்கு குரங்குன்னு. ஆ, பேசலான்னு தெரியுமே, அதுதான் நிலைமை ஆகிட்ட மேல பழிய போடியேடா.
அது சரி, இப்போ பாரு, இப்போ தேங்காய் இல்லா போனதுக்கும் இந்த குரங்கு தான் காரணம் உண்டு, இந்த கரண்ட் இல்லா போனதுக்கும் குரங்கு தான் காரணம் உண்டு. பேசி வேலை இல்லைப்பா. பேசாமல் இந்த சைனாவால் கேட்ட பயணம் இந்த குரங்கெல்லாம் பிடிச்சி அந்த நாட்டுக்கு சரி அனுப்பி இந்த மனுஷன் அந்த குரங்கு சரி அங்கே நிம்மதியாக வாழும்.
சைனாக்கு அனுப்பினா நீங்கள் இன்னைக்கு குரங்கெல்லாம் சந்தோஷமா வாழும்னு சொல்லியா?
ஓ வாழும்.
சைனாக்கு எந்தக்கு தெரியுமா குரங்கெல்லாம் கேட்டேன்?
அப்போ எந்தக்கு?
வெட்டி வெட்டி தின்னத்துக்கு, வெட்டி வெட்டி தின்னத்துக்கு.
அப்படியும் ஒரு கேசிக்கா நிக்கிய மாதிரி குரங்கெல்லாம் இங்கே ஈக்கட்டும். அப்போ செய்த செய்த தவறுக்கெல்லாம் குரங்குடு மேலே பழிய போட்டு இவங்க சேப்பாவாங்களே. நிக்கட்டும் குரங்கு நிக்கட்டும். எங்கள் வீட்டிலே மீக்கே குரங்குண்டு. வேறு யாரு? நீ தான்.
ஹாய் காய்ஸ், என்ன கதை? வீடியோ ஃபுல்லாக பார்த்து என்ஜாய் பண்ணின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். இனி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ கட்டாயம் உங்களோட கருத்தை கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், இது மொத்தம் பார்க்குறதுக்கு ஷேர் பண்ணுங்கள். இனி நாட்டில் நடக்கிற கரண்ட் சுச்சுவேஷனை முன்னிட்டு தான் ஒவ்வொரு வீடியோ நான் காமெடி முறையில் க்ரியேட்டிவாக யோசித்து போடுறேன். இனி முன்னுக்கும் நிறைய அப்டேட் வரும், current situation வரும், பெரிய பெரிய கூத்துகள் இந்த நாட்டில் நடக்கும். இனி அதுகளே காமெடி ஸ்டைலில் வீடியோவாக கட்டாயமாக உங்களுக்கு தாரேன். இனி எங்களோட சேனலோட நில்லுங்க. யூடியூபால் வந்து ரெக்கமெண்ட் பண்ணுறது இல்லை, குறைச்சிருந்தேன் கொஞ்ச நாளாக வீடியோக்கு வியூஸ் போகிறது கொஞ்சம் குறைஞ்சிக்குது. காரணம் என்னன்னு சொல்லி எங்களுக்கு தெரியா. ஃபேஸ்புக்கில் போட்டால் நல்லா வியூஸ் போகுது, டிக்டாக்கில் போட்டால் வியூஸ் போகுது, யூடியூப்பில் தான் அதை வீடியோக்கு வியூஸ் போகுது இல்லை. இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இன்னும் ஒருத்தருக்கு பார்க்குறதுக்கு ஷேர் பண்ணி வியூஸ் கொஞ்சம் கூட்டுறதுக்கும் சப்போர்ட் கொடுத்தாங்க எல்லாருக்கும். அப்போ ஓகே, புதிய வீடியோவில் சந்திப்போம். புதிய வீடியோ தாரத்துக்கு நான் ரெடி, அதை பார்க்குறதுக்கு நீங்கள் ரெடியாக இல்லைங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு எல்லாருக்கும் <laughs> வெற்றி நிச்சயம். <laughs>